இந்த வீடியோ காட்சிகளை பார்த்து ஏதோ சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் என நினைத்துவிட வேண்டாம். இந்த மூன்று வீடியோக்களை காட்டிதான் ஒரு பலே கும்பல் நாற்பத்தைந்து கோடி ரூபாயை சுருட்டி உள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியின் பெயரில் போலியான ஆவணங்களை தயாரித்து முறையாக பதிவு செய்யாமல் ட்ரஸ்டுகள் நடத்தி இரிடியம் விற்பனை செய்வதாகவும் வெளிநாடுகளிலிருந்து கோடிக்கணக்கில் பணம் வருவதாகவும் கூறி தமிழ்நாட்டைச் சேர்ந்த மோசடி கும்பல் பொதுமக்களிடம் இருந்து லட்சக்கணக்கில் பணம் பெற்று ஏமாற்றி வருவதாக கடந்த ஆண்டு மே மாதம் சிபிசிஐடி போலீசாருக்கு புகார் வந்தது. சிபிசிஐடி போலீசார் தமிழ்நாடு முழுவதும் பதிமூன்று வழக்குகளை பதிவு செய்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அதில் முதற்கட்டமாக பதிமூன்று குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். இரண்டாம் கட்டமாக பதிவு செய்யப்பட்ட ஆறு வழக்குகளில் தொடர்புடையவர்களை கைது செய்யும் பொருட்டு தமிழ்நாடு முழுவதும் இருபது மாவட்டங்களில் மாபெரும் சோதனை மற்றும் தேடுதல் படலம் சமீபத்தில் நடைபெற்றது. இந்த சோதனையின் போது தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூன்று இடங்களிலும் வெளி மாநிலங்களில் நான்கு இடங்களிலும் என மொத்தம் நாற்பத்தி ஏழு இடங்களில் சிபிசிஐடி போலீசார் பத்து காவல் துணை கண்காணிப்பாளர்கள் தலைமையில் முப்பத்தைந்து காவல் ஆய்வாளர்கள், பனிரண்டு சார்பு ஆய்வாளர்கள் அடங்கிய குழு சோதனையிட்டு ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னையை சேர்ந்த Swaminathan, Katpadi Jayaraj, Kudumiyanmalai A C Ravichandran, Manapparai Gnanaprakasam, Dindigul Daisyrani ஆகியோருடன் சேர்த்து முப்பது பேர் கைது செய்யப்பட்டனர். அனைவரும் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளதாகவும் புலன் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் சிபிசிஐடி போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சாமிநாதன் என்பவர் அளித்திருக்கும் பரபரப்பான வாக்குமூலத்தின் மூலம் இந்த மெகா மோசடி எப்படி நடந்தது என்ற அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன.
இந்த பலே மோசடிக்கு மூளையாக இருந்தவர் சாமிநாதன். மதுரையை பூர்வீகமாக கொண்ட இவர் ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்து கொண்டு வளசரவாக்கத்தில் ட்ரஸ்ட் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். பின்னர் என்ஆர்ஐ நட்பு வட்டாரங்களை வைத்துக் கொண்டு அரிதான இரிடியம், டைட்டானியம் போன்ற உலோகப் பொருட்களில் முதலீடு செய்வதாக கூறி மோசடி அரங்கேற்றத் தொடங்கியுள்ளார். அணு ஆராய்ச்சி மற்றும் சேட்டலைட் போன்றவைகளுக்கு மட்டும் இந்த உலோகம் பயன்படுத்தப்படுவதாக கூறி நம்ப வைத்துள்ளார். குறிப்பாக மூன்றாயிரத்து ஐநூறு கோடி, ஐந்தாயிரம் கோடி, ஆறாயிரம் கோடி, ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு கோடி ஆகிய நான்கு வகைகளில் திட்டங்கள் இருப்பதாக கூறி அதில் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் ஒரு கோடி ரூபாய் கிடைக்கும் என எஸ்பிஐ, ஆர்பிஐ ஆகிய முத்திரைகள் பதித்த ஆவணங்களை காட்டி ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளார். இதற்காக ஸ்டார் ஹோட்டலில் கூட்டங்கள் நடத்தியும் பொதுமக்களிடம் மத்திய அரசு, ஆர்பிஐ உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்களை காட்டியும் மோசடியில் ஈடுபட்டுள்ளார். சாமிநாதன் விரித்த வலையில் ஏராளமானோர் விழுந்திருக்கிறார்கள். சென்னை, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், சேலம், நாமக்கல் மற்றும் தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் இருபதுக்கும் மேற்பட்டோர் சுமார் நாற்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு மேல் சாமிநாதன் அன்கோ சுருட்டியுள்ளது. குறிப்பாக புரோக்கர்களாக பலர் செயல்பட்டு ஆட்களை சேர்த்துவிட்டால் அவர்களுக்கு கமிஷன் தொகையும் வழங்கப்பட்டதால் தமிழகம் முழுவதும் ஐம்பது நெட்வொர்க் அமைக்கப்பட்டு முதலீடுகளை பெற்றுள்ளன. இந்த மோசடியில் சம்பாதித்த பல கோடி ரூபாய் பணத்தில் பிட்காயின் சொத்து உள்ளிட்டவை வாங்கியதாகவும் விசாரணையில் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டவர்களிடம் தொடர்ந்து நடத்தப்படும் விசாரணையில் சிண்டிகேட் குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகும் என சிபிசிஐடி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.